Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer balamurugan சார் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்மா.
ஓகே சார், எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இப்போ வர டவுட் என்னன்னா, இப்போ நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க இல்லையா, அவங்க இப்போ லவ் மேரேஜா இருக்கிறவங்க பெருசா பொருத்தம் இதெல்லாம் பாக்குறது கிடையாது. ஆனா அதே வீட்டுல அரேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா பொருத்தம் பார்ப்பாங்க. ஏன் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கணும்?
அதாவது வந்துமா, ஒரு ஜோதிடம் என்பது ஒரு சகுனம் மாதிரி.
ம்.
ஜோதிடம் என்பது சகுனம் மாதிரி நான் சொல்றேன். சகுனம் மட்டும் இல்லாம ஒரு தனிப்பட்ட கரெக்டான ஜாதகம் இருந்தா, ஒரு துல்லியமான ஜாதகமா இருந்தா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா, மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமா.
ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப் ரீதியாக ஒரு வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா.
ம்.
அடுத்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம்னா கரெக்டா இருக்குமா, அவங்களுடைய தொழிலமைப்பு உத்தியோக அமைப்பு எல்லாம் நல்லா சிறப்பா இருக்குமான்றதை தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்ப வந்து ஒரு பெண்ணை பெற்று பெண்ணை வளர்க்குறாங்க, இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வளர்க்குறாங்க.
ம்.
வளர்த்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே ஒரு பையனை பார்த்து டக்குன்னு அந்த பையனுக்குன்னு வந்து நம்ம மேரேஜ் பண்ணி கொடுத்துட முடியாது.
ஆமா. ஆமா.
சில வந்து எல்லாமே வந்து அவங்களோட லைஃப் எதிர்காலம் இருக்குன்னு அவங்களோட பேக்ரவுண்ட் நமக்கு சரிவா தெரியாது தெரியாது.
ஆமா.
சொந்தத்துல பண்ணுகின்ற பொழுது ஒரு அத்தை பையன் மாமா பையனா அந்த பையன் என்ன படிச்சான், என்ன பண்ணான், எப்படி வளர்ந்தான், அவனுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்ததுன்னு எல்லாமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சொந்தக்காரங்களுக்கு தெரியும். ஒரு புதுசா ஒருத்தவங்களுக்கு வருகின்ற பொழுது அவங்களுடைய கேரக்டரு, அவங்களுடைய வாழ்க்கை சக்கரம் போன்றவை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஜோதிடம் என்பது ஒரு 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 கைட்லைன் மாதிரி இருக்கும். First point.
Okay sir.
அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இந்த காரணமாக தான் ஒரு பத்து ஜாதகம் இருக்குன்னு பத்து ஜாதகத்துல எந்த ஜாதகம் இந்த ஜாதகருக்கு செட் ஆகும், இந்த பெண்ணுக்கு செட் ஆகும்னு பார்த்து எடுப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் பொருத்தம் பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் எடுத்தது.
ஓகே.
இது இல்லாம என்னன்னா சொந்தத்துல இருக்கவங்க கூட கல்யாணம் பண்ணுவாங்க. சொந்தத்துல கூட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா.
சொந்தத்துல கூட இப்ப அத்தை பையனை கல்யாணம் பண்ணிட்டா கூட அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு பொருத்தம் இருக்கான்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா சார்.
பொருத்தம் இல்லாம பண்ணிட்டு கூட ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பொருத்தம் இல்லாம பண்ணிடுவாங்க. பண்ணிட்ட பிறகு என்ன ஆகுன்னா அவங்களுக்கு வந்து சரியா குழந்தை பிறக்காது.
ம்.
குழந்தை பிறந்தா கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைக்கு ஏதாவது குறை இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து சில இடங்கள்ல நடக்குது.
ஆமா சார்.
கேட்டா அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, மாமா பையனை கட்டினேன், அத்தை பையனை கட்டினேன், இந்த பையனை கட்டினதுனால எனக்கு வந்து குழந்தை பாக்கியத்துல வந்து குறை இருந்துருச்சுன்ற மாதிரி சொல்றது நிறைய இடத்துல இருக்குது.
ஓகே.
இது மாதிரி விஷயத்துல வந்து ஒரு ஒரு நம் நம்பிக்கை மேல, ஜோதிடத்து மேல நம்பிக்கை வச்சு ஒரு இந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த ஜாதகம் நல்லா இருந்துக்குன்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லிட்டாங்கன்னா அதை வச்சு இவங்க வந்து அடுத்து திருமணம்னு சொல்லிட்டு போவாங்க. இதுக்குதான் பொருத்தம் பார்க்கறது.
ஆமா சார்.
பொருத்தம் பார்க்கறதுல நிறைய ஆங்கிள் பார்ப்போம். ஒரு ஆங்கிள் மட்டும் பார்க்கறது இல்ல, நிறைய ஆங்கிள் பார்ப்போம். அப்படி பார்க்கின்ற போது என்னன்னா, முதல்ல என்னன்னா நட்சத்திர பொருத்தம்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
ஆமா சார்.
நட்சத்திர பொருத்தம்னு ஏன் பார்க்கறாங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு திருமணம் பண்ணா நல்லா இருக்குமான்றதை வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்ற பொழுது நட்சத்திர பொருத்தம் ரீதியாக ஒரு சில ஆஸ்பெக்ட் நல்லா இருக்கும். நட்சத்திர பொருத்தத்துல வந்து பத்து பொருத்தம் இருக்கிறது, முப்பத்தாறு பொருத்தம், இருபத்தி ரெண்டு பொருத்தம், முப்பத்தி ரெண்டு பொருத்தம், பதினஞ்சு பொருத்தம்னா நிறைய இருக்குது. இப்ப நான்லாம் வந்து பார்க்கறது வந்து பத்து பொருத்தம் மட்டும்தான் பார்க்கிறேன். இந்த பத்து பொருத்தம் பார்க்கின்ற போது என்ன பண்ணுவேன்னா, ரெண்டு பொருத்தத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த ரெண்டு பொருத்தம் இருந்தாலே மற்ற பொருத்தம்லாம் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரெண்டு பொருத்தத்துல ஒரு பொருத்தம் என்னன்னா, ஒண்ணு வந்து தாலி பொருத்தம்னு சொல்லக்கூடிய ரஜ்ஜி பொருத்தம், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்றால் யோனி பொருத்தம்னு சொல்றது. யோனி பொருத்தம்ன்றது அவங்களோட ரெண்டு உடம்பும் உடல் அமைப்பும் வந்து இல்லற வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமான்றது அந்த யோனி பொருத்தம் பார்க்கறது. இந்த ரெண்டு பொருத்தம் இருந்தாலே மீதி பத்து பொருத்தத்துல மற்ற பொருத்தங்களாம் ஒரு நாலஞ்சு பொருத்தம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் முதல்ல இருக்கான்னு பார்த்துட்டு இது வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து பார்ட், இந்த நட்சத்திர பொருத்தம் வந்து ஒரு பார்ட். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்க்கின்ற பொழுது என்னன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து ஒரு ஆண் என்றால் ஆணு ஆணுக்கு வந்து பெண்ணை குறிக்கிறது சுக்கிரன்.
ஓகே.
பெண்ணை குறிக்கிறது சுக்கிரன் என்பதனால அந்த ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நல்லா பலமா இருக்காரா, சுக்கிரன் வந்து நல்லபடியா இருக்காரா, சுக்கிரன் வந்து ஒரு நல்ல கிரக சேர்க்கை பெற்றிருக்காரா, சுக்கிரன் வந்து நல்ல கிரக சேர்க்கை பெற்றிருக்க மட்டும் இல்லாம மனைவிக்கு நல்ல ஒரு வளமா இருக்குதா, அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமான்ற கான்செப்ட்ல வந்து சுக்கிரனை வச்சு பார்ப்பாங்க.
ஓகே.
அது இல்லாம வந்து ஜாதகத்துல வந்து பாவக பலன் ஒன்று பார்ப்போம். பாவகம்னா ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், ஏழாம் பாவம்னு பார்ப்போம். கல்யாணத்துக்குன்னா ஏழாம் பாவம், குடும்ப ஒற்றுமைங்கன்னா ரெண்டாம் பாவம்னு பார்ப்போம். அந்த ரெண்டு ஏழாம் பாவங்கள் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இப்படிலாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அந்த ஆஸ்பெக்டுக்கு ஏத்த மாதிரி இப்போ ஒரு பொண்ணுக்காக பொருத்தம் பார்க்கறாங்கன்னா அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம், கிரக அமைப்பு பொருத்தம், எதிர்கால அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சு ஜாதகம் வருதுன்னா அந்த அஞ்சு ஜாதகத்துல அந்த ரெண்டு மூணு ஜாதகம் நல்லா இருக்குது. ஒரு சில நேரத்துல எல்லா ஜாதகமே நல்லா இல்லைன்னு சொல்றோம், ஒரு சில ஜாதகத்துல அஞ்சு ஜாதகத்துல நாலு ஜாதகம் நல்லா வரும். அந்த மாதிரி நல்லா இருக்கான்னு பார்த்து நாங்க எடுத்து கொடுப்போம். அதுக்கு தான் பொருத்தம்னு பார்க்கறது. இந்த பொருத்தம் பார்க்கின்ற பொழுது எல்லாமே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டா பார்த்து பண்றது நல்லது. இப்போ ஒரு சிலர்லாம் என்ன பண்றாங்கன்னா இன்டர்நெட்லயே வந்து நட்சத்திரத்தை போட்டுட்டு, நட்சத்திரம் பெண் நட்சத்திரத்தை போட்டு அந்த பெண் நட்சத்திரத்துக்கு பொருந்த நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்துட்டு ஜாதக நட்சத்திரம் பொறுத்த இருக்கான்னு நெட்லயே பார்த்துட்டு போறவங்களும் இருக்காங்க. அவசரமா பார்த்துடுறாங்க. அவசரமா பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்றாங்க, ஏதாவது குறை வருகின்ற போது மட்டும் வந்து நான் ஜா நான் பொருத்தம் பார்த்தேன், பொருத்தம் பார்த்து கூட சரியா வரலன்றதும் சொல்றவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்க வரும்போது என்ன பண்றாங்கன்னா முதல்லயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, இந்த பையன்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்ககிட்ட வரும்போது நாங்கள் பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தம் இல்லைன்னு சொன்னாலும் பண்ணலாமா, ஏதாவது பரிகாரம் மட்டும் பண்ணலாமான்னா கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அது பொருத்தத்தை வந்து ஒரு முறையான முறையில பார்த்தால் கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் நம்மளால கண்டிப்பா தர முடியும். அதுக்குதான் பொருத்தம்னு பாக்குறது ஜென்ரலாக.
Okay sir. ஆனா இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, மன பொருத்தம் போதும், இந்த ஜாதக பொருத்தம் வந்துட்டு அவ்வளவு கட்டாயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அதை நீங்க ஒரு ஜோதிடரா எப்படி பாக்குறீங்க?
பொருத்தம் பார்க்கறதுல வெவ்வேறு வகை நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஜாதக பொருத்தம் இருக்குது, செவ்வாய் தோஷ அமைப்பு இருக்குது, ராகு கேது தோஷ அமைப்பு இருக்குது, ஒவ்வொரு குழந்தை பாக்கிய அமைப்புகள் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்றேன். இது வந்து பொருத்தம் பார்க்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து. பொருத்தம் பார்க்க வேணான்னு முடிவு பண்ணிட்டு மனப்பொருத்தம் இருந்தா போதும்னு நினைச்சிட்டு பண்றாங்கன்னா அது அவங்களுடைய நம்பிக்கை மேல பண்றது.
ஓகே.
அது வந்து நம்மளே ரிஸ்க் எடுக்கிற மாதிரி, நம்மளே ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ரிஸ்க் எடுத்து பண்றது.
ம், ம். ம்.
ரிஸ்க் எடுத்து பண்ணும் போது ஒரு சிலருக்கு நல்லா ஒத்து வந்துடும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒத்து வராமல் போயிடும்.
ம், ம்.
போன வாரம் கூட பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த குழந்தை ஜாதக ரீதியாக குழந்தை ஜாதகத்துக்கான பலன் சொல்லிக்கின்ற போது எல்லாமே நல்லா சொல்லிட்டேன் நான்.
சரி. சரி, ஓகே.
சொல்லி முடிச்சுட்டு இந்த குழந்தைக்கு அப்பாவுக்கு எப்படி இருக்கு, அம்மாவுக்கு எப்படி இருக்குது வந்து நான் சொல்லுகின்ற போது அப்பாவுக்கு வந்து நல்லா இருக்குது, அம்மாவுக்கும் வந்து நல்லா இருக்குது, ஆனால் அம்மாவுக்கு ரொம்ப மனக்கவலையை கொடுக்குற மாதிரி இருக்குது, அப்பா வழியிலே கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு வந்து சில தடைக்கு பிறகு யோகம் இடமாற்றம் வந்தால் நல்லதுன்ற மாதிரி சொன்னேன்.
ம். ம்.
ஜாதகம்லாம் பார்த்து சொன்னோம். அந்த பை குழந்தை நல்லா, குழந்தைக்கு வந்து ஒரு ஆறு வயசு குழந்தை, அந்த ஆறு வயசு குழந்தை நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னா வந்து அந்த குழந்தையோடைய அப்பா வந்து அந்த குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷத்துலேயே இறந்துட்டார்.
ம், ம்.
இறந்துட்ட உடனே என்ன பண்ணாங்க, ஏன் இறந்தாங்கன்ற மாதிரி அதுக்கப்புறம் குழந்தை ஜாதகம்லாம் பார்த்து முடிச்ச பிறகு என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்குடைய அப்பா வந்து
ம்.
அவங்க அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கின்ற பொழுது ரெண்டு பேருக்கும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்கும் வந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லாம பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
ரஜ்ஜு பொருத்தம் இல்லாம பண்ணின்ற பொழுது குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த பிறகு டக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து அந்த அந்த ஜாதகருக்கு வந்து இந்த கொரோனா நேரத்துல வந்து கொரோனா அஃபெக்ட் ஆகி இறந்துட்டார்.
ம்.
அதனால வந்து சில விஷயங்களை வந்து ஜோதிடத்து மேல நம்பி, ஜோதிடம் பார்க்கணும்னா ஜோதிடத்து மேல நம்பிக்கை வச்சு அவங்க நம்ம என்ன நினைக்கிறோம்ன்றதை வந்து அவங்க சொல்லணும்னு நம்ம நினைக்க கூடாது. இப்ப நம்ம நம்ம நினைக்கிறத அவங்க சொல்லணும்னு நினைக்க கூடாது.
ம், ம்.
முதல்ல வந்து அவங்க கிட்ட வந்து ஃபுல்லா ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சோன்னா நீங்க சார் இந்த ஜாதகம் இது, இதுக்கான பலன் சொல்லுங்க சார் நம்ம கேட்டாதான் நம்ம ஜோதிடர் வந்து தெளிவா ஃப்ரீயா சொல்ல முடியும்.
ஆமா.
இப்போ வந்து ஒரு ஜோ ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு வந்து அவங்கள ஃப்ரீயா அவங்களுடைய தொழிலை வந்து ஃப்ரீயா விடாம கேட்டா வச்சீங்கன்னா நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமா.
அதே மாதிரி நீங்க மனப்பொருத்தம்னு கேட்டீங்க. மனப்பொருத்தம்னா நம்ம மேல நம்பிக்கை வச்சு இந்த பொண்ணை பையனை லவ் பண்றேன், பையன் கூட வேலை செய்யறான், அவங்க எனக்கு விரும்புறான், எனக்கு அவங்க விரும்புறாங்க, நான் பண்ணிக்கிறேன் சார்னு எடுக்க போனீங்கன்னா ஜோதிடம் பார்க்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி உங்க என்கிட்ட சில பேர்லாம் வந்து டேட் கேட்டு வருவாங்க, முகூர்த்த டேட்டு கேட்டு வருவாங்க.
ம், ம்.
அந்த முகூர்த்த டேட்டு கேட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு நட்சத்திரத்துக்கும் வந்து நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் சார், முகூர்த்த டேட் கொடுங்க சார்னு சொல்லிட்டோம். என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முகூர்த்த டேட்டு கேட்க வந்திருக்காங்க. முகூர்த்த டேட்டு கேட்டு வரும்போது ரெண்டு பேருடைய நட்சத்திரம் மட்டும் கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து அந்த என்னைக்கு நம்ம டேட் குறிக்கிறோமோ குறிக்கிற நாள்ல வந்து சந்திராஷ்டம் ரெண்டு பேருக்கு சந்திராஷ்டம் இல்லாம இருக்கா.
ம்.
அதாவது பொருத்த முகூர்த்த தேதி குறிக்கணும்னா நிறைய ஆஸ்பெக்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா ரெண்டு பேருக்கும் தாராபலன் வரணும்.
கண்டிப்பா.
தாராபலன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன நட்சத்திரம் பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துல வந்து ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் வரதான் தாராபலன். அப்படி தாராபலன் வர நாள் தான் நாள் தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆணுக்கும் தாராபலன் பார்த்து பெண்ணுக்கும் தாராபலன் பார்த்து ரெண்டு பேருக்கும் தாராபலன் பார்த்துட்ட பிறகு அப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து சந்திராஷ்டம் இருக்கான்னு பார்த்துட்டு சந்திராஷ்டம் இல்லாத நாளா பார்த்து ரெண்டு பேருக்கு ஏழாவது நட்சத்திரமா வராத நாளா பார்த்து எடுக்கணும்.
ம், ம்.
அப்படி பார்த்தால் இன்னைக்கு பொசிஷன்ல வந்து சந்திராஷ்டத்தை கண்டிப்பா பார்க்க முடியுது, ஏழாவது நட்சத்திரத்தை கண்டிப்பா பார்க்க முடியுது. ஏழாவது நட்சத்திரம் நான் கொடுக்கவே மாட்டேன் நான். அதே மாதிரி வந்து சந்திராஷ்டத்தை வந்து நான் கொடுக்க மாட்டேன் ஜென்ரலா. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவேன்னா அந்த தாராபலன் பார்க்கின்ற போது ரெண்டு பேருக்கும் தாராபலன் வர்றது கஷ்டம். ஒருத்தருக்கு தாராபலன் வந்தா ஒருத்தருக்கு தாராபலன் வராது. இப்போ ஒரு மாசத்துல வந்து மொத்தமா இருக்கிறதே ஒரு அஞ்சு நாள் தான் முகூர்த்த நாள் இருக்கும். அந்த அஞ்சு நாள்ல வந்து சந்திராஷ்டத்தை ஒதுக்கிட்டு ஏழாவது நட்சத்திரத்தை ஒதுக்குன்னு வச்சுக்கலாம், மொத்தமா வர்றதே ரெண்டு நட்சத்திரம், ரெண்டு நாள் மூணு நாள் தான் வரும். இந்த தாராபலன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூட தேராது. அப்படி இருக்கின்ற போது இப்ப நான் தாராபலனை ஓரளவுக்கு குறைச்சாச்சு. தாராபலனை குறைச்சாச்சுன்னா யாராவது ஒருத்தருக்கு மட்டும், ரெண்டு ஆண் பெண் ரெண்டு பேருக்குன்ற பொழுது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு மட்டும் தாராபலன் பார்த்துட்டு மீதி வந்து ஏழாவது நட்சத்திரம், அடுத்து ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் செய்யக்கூடாது கல்யாணம், ஜென்ம நட்சத்திரம், இந்த மாதிரி விஷயங்களா பார்த்து ஒரு டேட் எடுத்து கொடுப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த ஆஸ்பெக்ட்ல கேட்கறாங்களோ அந்த ஆஸ்பெக்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம டேட் எடுத்து கொடுப்போம். முகூர்த்த தேதி குறிக்கணும்னா அது அதுக்கு ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, சில முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி செஞ்சால் நம்பிக்கையோட செய்கின்ற போது நல்ல பலன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனப்பொருத்தம் என்பது மனப்பொருத்தம்னு போயிட்ட பிறகு ஜோதிடம் பார்க்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
சார், இப்போ ஒரு சில ராசிகளுக்கு நல்லா பொருத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில ராசிகளுக்கு இந்த ராசிகள் சேரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது என்னென்ன ராசிகள் சார்?
அதுதான் ஒவ்வொரு ராசியும் பார்த்தீங்கன்னா மொத்தமா பன்னெண்டு ராசி இருக்குது. பன்னெண்டு ராசியில வந்து ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ராசியெல்லாம் பொருத்தம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கறதுலயே இந்த பொருத்தங்கள்லாம் வந்துடும். இந்த பொருத்தம் இந்த நட்சத்திர ராசி பொருத்தமும் வந்துடும். நீங்க கேட்குற ராசி பொருத்தமும் வந்துடும். நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கணும், இந்த நட்சத்திர பொருத்தத்தே எல்லாமே வந்துடும் ஜென்ரலாக. ராசி பொருத்தம் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு இப்ப பன்னெண்டு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற நவகிரகத்துல ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற ஏழு கிரகத்துல அஞ்சு கிரகத்துக்கு வந்து ரெண்டு வீடு வந்து சொந்த வீடு, ரெண்டு ராசி வந்து சொந்த வீடு. சூரியன் சந்திரனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு. இப்ப பாத்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து சிம்ம ராசி, சந்திரனுக்கு வந்து கடக ராசி, செவ்வாய்க்கு வந்து மேஷ ராசியும் விருச்சிக ராசியும்,
ம். ம்.
அதிபதி செவ்வாய். ரிஷப ராசியும் துலா ராசியும் சுக்கிரன் அதிபதி, மிதுன ராசியும் கன்னி ராசியும் புதன் அதிபதி,
ம். ம்.
தனுசு ராசியும் மீன ராசியும் குரு அதிபதி, மகர ராசியும் கும்ப ராசியும் சனி அதிபதி.
ம்.
இதுதான் வந்து ராசி அதிபதினு சொல்றது. இந்த ராசி அதிபதியில வந்து எந்த ராசிக்கு எந்த ராசி பொருந்தும்னு பார்க்கின்ற போது நல்ல பொருத்தம் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நட்பு ராசியா வர்றதெல்லாமே நல்ல பொருத்தம் வரும். நட்பு ராசியா வர்றதுன்னா எப்படின்னா, இப்ப வந்து இந்த ஏழு கிரகத்துல ஒரு சில கிரகங்கள் ஒண்ணு ஒண்ணு நட்பு, ஒரு சில கிரகங்கள் ஒண்ணு ஒண்ணு நட்பு.
ம்.
சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த நாலு கிரகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு.
ம்.
ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் நட்பு.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்றால் சனி, சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகமும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒண்ணு ஒண்ணுத்துக்கு நட்பு.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கின்ற போது சனியோடைய ராசியில பிறந்தவங்களுக்கு சனியோட ராசியில பிறந்தவங்க, சுக்கிரனோட ராசியில பிறந்தவங்க, புதனுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருத்தம் ரொம்ப நல்லா வரும்.
ஓகே.
சனியோட ராசியில பிறந்தவங்களுக்கு சனியோட ராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சுக்கிரனோட ராசியில பிறந்தவங்க, புதனோட ராசியில பிறந்தவங்களுக்கும் பொருத்தம் நல்லா வரும்.
ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனோட ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரனோட ராசி பிறந்தவங்க, சுக்கிரனோட ராசி சாரி குருவோட ராசி, செவ்வாயோட ராசியில பிறந்தவங்களுக்கு சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த நாலு கிரகத்துடைய ராசியில பிறந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு நல்லா வரும்.
ஓகே.
அப்படி பார்க்கின்ற போது மேஷ ராசின்னு போகின்ற போது மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த ஆறு ராசியும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நல்ல பொருத்தம் வரும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், உங்களுக்கு வந்து கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈஸியா பொருத்தம் வரும்.
ம்.
இதுதான் ராசி பொருத்தம்னு சொல்றது.
Okay. ஓகே.
இந்த ராசி பொருத்தத்தை பத்தி இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு போய் பார்த்தீங்கன்றால் அவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க பண்ணாலோ விருச்சிக ராசிக்காரங்க பண்ணாலோ வசிய பொருத்தம்லாம் வரும் ஜென்ரலா, நல்ல பொருத்தம் நல்லா வரும் ஜென்ரலா.
ஓகே.
இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு போயிட்டு நீங்க வந்து கன்னி ராசியை போய் பார்த்தீங்கன்னா பொருத்தமே வராது. கன்னி ராசி கூடவே கூடாது. ஏன் கன்னி ராசி கூடாதுன்னா கன்னி ராசி வந்து ஆறாவது ராசியா வர்ற காரணத்தினால கன்னி ராசி கூடவே வராது.
Okay. ம். ம்.
அதே மாதிரி வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி பொருத்தம் வரும், ஆறாம் ராசியா இருந்தா கூட. ஏன்னா வந்து ரெண்டு பேருக்கு அதிபதியும் சுக்கிரன் என்பதனால பொருத்தம் எல்லாம் வரும். அதுவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தனுசு ராசி வந்து பொருத்தம் வராது. ஏன் தனுசு ராசி பொருத்தம் வரலன்னா சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம். மேஷ ராசி ரிஷப ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரனு, தனுசு ராசிக்கு அதிபதி வந்து குரு. குருவுக்கு சுக்கிரன் பகை, சுக்கிரனுக்கு குரு பகை என்ற காரணத்தினால பண்ண முடியாது. அதே மாதிரி கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி பொருத்தமே வராது. குறிப்பிட்ட ஒரு ராசி மட்டும் பொருத்தமே வராது. மீதி ராசிலாம் வந்து ஒரு சில ராசிகள் நல்லா பொருத்த வரும், ஒரு சில ராசிகள்லாம் வந்து மத்தியமா வரும் ஜென்ரலா.
ம். ம்.
இந்த மாதிரி பொருத்தங்கள் பார்க்கின்ற போது இந்த பத்து பொருத்தத்திலேயே ராசி பொருத்தமும் மெயினா வந்துடும்.
Okay sir. ஓகே.
பத்து பொருத்தத்திலே ராசி பொருத்தம்லாம் வந்துடும்.
ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ராசி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சில ராசி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்ப மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் மேச ராசிக்கு சிம்ம ராசி விருச்சிக ராசி வரும்னா, மேச ராசிக்கு வந்து சிம்ம ராசி வந்து வசிய ராசியா வரும்.
Okay.
அதே மாதிரி விருச்சிக ராசியும் வசிய ராசியா வரும்.
Okay.
விசி விருச்சிக ராசியும் வசிய ராசியா வர்றதுனால மேஷ ராசியில பிறந்தவங்களை போய் சிம்ம ராசியில பிறந்தவங்களையோ விருச்சிக ராசியில பிறந்தவங்களையோ கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை என்பது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
Okay sir.
அதே மாதிரி வந்து ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கடகராசியில பிறந்தவங்களையோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில பிறந்தவங்களுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓரளவுக்கு நல்லா ஒத்துமை நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டு ராசியும் வசிய ராசியா வரும்.
Okay.
அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்தவங்களை கொண்டு போய் கன்னி ராசியில பிறந்தவங்களோட கல்யாணம் பண்ணி வைக்கும் போது கன்னிக்கு மிதுனம் வசியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வசியம் வருகின்ற போது பொருத்தம் நல்லா இருக்கும்.
Okay.
அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில குறிப்பிட்ட ராசி வந்து வசியம் வரும். வசியம் வர ராசியா கல்யாணம் பண்ணிக்கின்ற போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து அட்டாச்மெண்ட் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுதான் ராசி பொருத்தம். ராசி பொருத்தம் ராசி நல்ல ஒரு ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ராசி நல்லா இருக்கும்னு சொல்றது.
Okay sir. இந்த திருமணம் பத்தி பேசும்போதே இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது என்னன்னா, இந்த ஏழரை சனி நடக்கும்போது கல்யாணம் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறது தான். ஏழரை சனி நடக்கும்போது கல்யாணம் பண்ணலாமா கூடாதா சார்?
ஏழரை சனிக்கும் கல்யாணத்துக்கும் தொடர்பே இல்லை மேடம்.
ஓகே.
ஏழரை சனி என்பது ஒருத்தரை வந்து சோதித்து பார்க்கக்கூடிய நேரம்.
ஓகே.
அதாவது வந்து சனி வந்து நவ கிரகங்கள்ல வந்து ஒரு நீதி கிரகம்னு சொல்லுவோம். நம்ம நேர்மையா நாணயமா செயல்பட்டால் ஏழரை சனி நம்மளை ஒண்ணுமே பண்ணாது.
ம்.
நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணிக்கிட்டு போதோ நம்ம ஏதாவது வந்து ஒரு தப்பான செயல் செய்யறவங்களுக்கு தான் வந்து ஏழரை சனி ரொம்ப டென்ஷனை கொடுக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து ஏழரை நாடு சனி வந்து கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் கிட்ட நடக்கும். அந்த ஏழரை வருஷ காலமும் நம்ம வந்து கல்யாணம் பண்ணாம கூட பண்ணவே கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணமே பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் அந்த ஏழரை சனி நடக்கும்.
ம் ம்.
அந்த ஏழரை வருஷமும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்றால் அவங்களால வந்து எந்த செயலுமே பண்ண முடியாது. ஏழரை சனி காலத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா கிடையவே கிடையாது. ஏழரை சனி நடக்கிற காலத்துல கல்யாணம் கண்டிப்பா பண்ணலாம். கண்டிப்பாக தொழில் மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி பண்ணாம இருக்கிறது, ஒரு சொந்தமா இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிக்கின்ற பொழுது சொந்தமா சொந்தமா ஒரு முதலீடு பண்ணி ஏதாவது பண்றது போன்ற விஷயங்களை தான் ஏழரை சனி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மோஸ்ட்லி கல்யாணத்துக்கும் ஏழரை சனிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க உங்களுக்கு.
Okay sir. இப்போ இந்த பொதுவாவே இந்த பொருத்தங்கள்லாம் பாக்குற அதே நேரத்திலேயே நிறைய பேருக்கு இந்த இந்த பொருத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த குழந்தைன்ட்டு ஒரு விஷயம் வருது இல்லையா?
பையனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு காரகம்னு சொல்லக்கூடிய நவகிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு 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 விஷயத்தை பார்ப்போம். இப்போ வந்து ஒரு அரசாங்கத்துல வந்து ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில போர்ட்ஃபோலியோ, ஒரு சில காரகத்துவம் உண்டு.
ம்.
அதான் தமிழ் ஜோதிடத்துல காரகத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
குழந்தை பாக்கியத்தை பத்தி சொல்லக்கூடிய காரகத்துவம் என்பது குரு பகவான்.
ம்.
ஒரு பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் சரி பையனோட ஜாதகமா இருந்தாலும் சரி, குரு நல்லா இருந்துட்டா, குரு நல்ல இடத்துல இருந்து குரு கூட சேர்ற கிரகம் நல்ல கிரகமா இருந்து, அடுத்து வந்து குரு வந்து பலகீனமாக இல்லாம இருந்து இருந்துட்டாலே கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு சொல்லிடலாம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து கிரகத்துல குருவையும் பாவக கட்டத்துல பன்னெண்டு கட்டத்துல வந்து எந்த கட்டத்தை வந்து குழந்தை பாக்கியத்துக்கு பார்க்கணும்னா அஞ்சாவது கட்டத்தை பார்க்கணும்.
ஓகே.
அஞ்சாவது கட்டமும் குரு பகவானும் நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம்.
ம்.
ஒரு பெண் என்றாலும் சரி ஆண் என்றாலும் சரி அஞ்சாம் வீடும் குருவும் நல்லா இருந்தா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டாயிலான்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
இப்படி சொல்லுகின்ற பொழுது பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து குரு வந்து வக்ரமா இருக்கும்.
ம்.
நிறைய இடத்துல குரு வக்ரமா, குரு ரிட்ரோகேட்டா இருப்பாரு. வக்கரன் ஆங்கிலத்துல போட்டா வக்கரன் போட்டிருப்பாங்க, தமிழ்ல போட்டா ஆங்கிலத்துல போட்டா ஆறுன்னு போட்டிருப்பாங்க, தமிழ்ல போட்டா வக்கரன் போட்டிருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி குரு வக்கரமாறவங்களுக்கு நிறைய இடத்துல வந்து ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறக்கிறதே ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது.
ம். ம்.
ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்கிற அமைப்பு உண்டாகுது.
ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தருடைய ஒரு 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 ஆண ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, அந்த குருவோட போய் கேது சேர்ந்துட்டா, கேது போய் குருவோட சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுறதுல கொஞ்சம் தடங்கள் உண்டாகுது.
ஓகே.
அதே மாதிரி வந்து சனி சேர்ந்தாலும் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல தாமதமாகுது.
ஓகே.
குருவோட போய் சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் சேர்ந்திருந்தா, ஆண் கிரகங்கள் சேர்ந்திருந்தா ஆண் குழந்தை யோகமும், பெண் கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சந்திரன் போன்ற கிரகங்கள் வந்து குருவோடு சேர்ந்திருந்தா பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா ஏற்படுது.
ம்.
இதுல என்ன ஆகுதுன்னா ஒரு சிலர்லாம் வந்து கல்யாணத்துக்காக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த பையனுடைய ப்ரோ ப்ரொஃபைல் இவங்களுக்கு பிடிச்சிரும்.
ம்.
இந்த பெண் வந்து ஒரு மருத்துவத்துறையில் இருப்பாங்க, அந்த பையனும் மருத்துவத்துறையில் இருப்பாங்க. அப்படி இருக்குன்னு போது பொருத்தம் நல்லா இருக்குது, நான் வந்து பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க.
ம்.
பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணுவோன்னா எனக்கு குழந்தை பிறக்கலன்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு கேட்கும் போது பார்க்கும்போது ஏதாவது ஒருத்தர் யாராவது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு கிரகங்கள் குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏதாவது ஒரு கிரகங்கள் வீக்கா இருக்கும்.
ம்.
அப்படி கிரகங்கள் வீக்கா இருக்கிறவங்க வந்து அந்த டெஸ்ட் டியூப் பேபின்னு போடுறது, ஐவியில பி குழந்தை பத்துக்கிறது, வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது செயற்கை முறையில ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பத்துக்கலாம் நிறைய இடத்துல ஏற்படுதுமா ஜென்ரலா.
Okay sir. இப்போ முக்கியமா இந்த பொருத்தம்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமுமே ஒரு சில பேர் விவாகரத்து அந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுக்கிற மாதிரியுமே பார்க்க முடியுது. எதனால ஒருத்தங்களுக்கு விவாகரத்து ஆகுது?
அதாவது வெளி தோற்றம் வேறம்மா, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கும் போது இருக்கக்கூடிய தோற்றம்ன்றது வேற.
ஓகே.
ரெண்டு பேரும் வாழ்க்கையா வாழ ஆரம்பிக்கும் போது ஒரு நிலை வேற.
ஆமா.
பொருத்தம் பார்த்து ஜாதகம் பண்ணி கொடுக்கும் போது பொருத்தம் கரெக்டா அவங்க ரெண்டு பேரோட, அதாவது வந்து நம்பிக்கை தான் ஜோதிடம். அவங்க எப்ப பிறந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்க ஒருத்தர் குறிப்பிட்ட நபர் எப்ப பிறந்தான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்க கொடுக்குற டேட் டைம் கரெக்டா இருந்து கரெக்டான நேரத்தை கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்றால் இப்போ வந்து ஒரு நம்பிக்கை எங்ககிட்ட ஜோதிடம் பார்க்க வரீங்க. ஜோதிடம் பார்க்க வரும்போது எல்லாருக்குமே எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ஒரு சிலருக்கு ஜாதகத்திலேயே இயற்கையாகவே தோஷம் இருக்கும். தோஷம் இருக்கும் போது என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தால், ஒரு பையனோட ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தா, இந்த பொண்ணுக்கு வந்து நான் எடுத்த உடனே நெகட்டிவா நான் வந்து நான் வாழ்க்கை நல்லா இருக்காது, நல்லா இருக்க மாட்டேன் நான் சொல்றக்கூடாது. நான் நம்ம வந்து ஜோதிடம் என்பதே ஒருத்தருக்கு வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய நபரா இருக்கணும்.
ஆமா.
நம்ம ஒருத்தருக்கு வந்து அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஆளா இருக்கணும். அவங்களுடைய வளர்ச்சிக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடியதா இருக்கணும். அவங்கள வந்து நம்ம வந்து பயமுத்துற நபரா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் கூட ஆண் ஜாதகம் என்றால் சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருந்தாலோ, அதே மாதிரி வந்து ஏழாம் அதிபதியோட கேது சேர்ந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகுறது, பிரச்சனை ஆகுறது. அதே மாதிரி வந்து வந்து சுக்கிரன் வந்து வக்கரமா இருக்கிறவங்களுக்கும் ஏழாம் அதிபதி வக்கரமா இருக்கிறவங்களுக்கும் மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகுது. ஒரு பெண் ஜாதகம் என்றால் ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து ஜாதகத்துல வந்து வீக்கா இருந்தாலோ, மெயினா செவ்வாய் வீக்கா இருக்குன்னா செவ்வாய் கூட போய் சனி சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய் கூட கேது சேர்ந்திருந்தாலோ, அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் போய் ஜாதகத்துல வந்து வக்கரமா இருந்து ரொம்ப வீக்கா இருந்து ஏழாம் அதிபதியும் கெட்டு போயிருந்தா அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப்ல ஒரு பிடிமானம் இல்லாம ஒரு ஒற்றுமை குறைவு, பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் வருது ஜென்ரலாக. ஒரு கல்யாணத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள்ல, கல்யாணத்துக்கு கல்யாணம் நடந்த பிறகு வரக்கூடிய காலங்கள்ல ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து ஏழுல ஒரு பாவகிரகம் இருந்து அந்த பாவகிரகங்கள் வந்து பாவகத்துல வந்து ஆறுலயோ எட்டுலயோ மறையாம ஏழுலயோ இருந்து அந்த கிரகத்துடைய தசாபுத்தி வந்து கல்யாணத்துக்கு பிறகு நடந்தாச்சுங்களா, அந்த பீரியட்ல வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. அதே மாதிரி கல்யாணம் நடந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, மூணு வருஷம் கழிச்சு, ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஒரு கேது சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வருகின்ற போது, கேது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் வந்து அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும் போது ஒரு ஒற்றுமை குறைவு வருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து கேது தொடர்புடைய தசாபுத்தி நடந்தாலோ, ஏழுல ஒரு பாவகிரகத்தோட இருக்கக்கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, ரெண்டுல இருக்கக்கூடிய பாவகிரகத்தோட தசாபுத்தி நடக்கும் போதோ அந்த கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு சண்டை சச்சரவுகள் வருது. அந்த சண்டை சச்சரவுகளை வந்து பிரச்சனைகள் வருகின்ற போது ரெண்டு பேருக்குள்ள வந்து கொஞ்சம் பேசி உட்கார்ந்து பேசி கீசி முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம போயிடும். அதுவே வந்து ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம சண்டை போடுகின்ற பொழுது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து நம்ம வந்து அந்த நேரத்துல சரியான கைட்லைன்ஸ் இல்லாட்டினா அது பிரச்சனையா முடிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குது ஜென்ரலா.
ஓகே சார், கடைசி கேள்வி என்னன்னா, எந்த ராசிக்காரர்கள்லாம் திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரா இருப்பாங்க?
அதாவது இந்த நட்சத்திரக்காரங்க தான் நல்லா இருப்பாங்க, இந்த நட்சத்திரக்காரங்க தான் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு நம்ம பிரிச்சிட முடியாது. எல்லா ராசிக்காரங்களும் எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான்.
ஓகே.
மற்ற கிரக அமைப்பு தான் முக்கியம்.
ஓகே.
முதல்ல உங்ககிட்ட பேசும்போதே சொன்ன மாதிரி ஆண் ஜாதகம் என்றால் லக்னத்துக்கு ஏழாம் இடமும் சுக்கிரனும் நல்லா இருந்தா அவங்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பெண் ஜாதகம் என்றால் லக்னத்துக்கு ஏழாம் இடமும் செவ்வாவும் நல்லா இருந்தா மன வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாலாம் மாதிரி பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம், குடும்பம் குடும்ப பாங்கா வாழக்கூடிய நாடு இந்தியாவில். மற்ற நாட்டுல சில நாட்டுல வந்து வாழறாங்க, பிரிஞ்சிடுறாங்க, அப்புறம் வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் நிறைய நாட்டுல மேலே நாட்டுல நிறைய இருக்குது. நம்ம இந்தியா மாதிரி நாட்டுல பார்க்கின்ற பொழுது கூட்டு குடும்பம், குடும்பம், குடும்பத்துல வந்து மனைவி பிள்ளைகள் ஒரு ஃபேமிலி ஸ்டெப் செட்டப்பா வாழக்கூடிய நாடு நம்ம நாட்டு.
ஆமா.
இந்த மாதிரி இதை இதை பின்பற்றி தான் நல்லா நிறைய நாட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. இதை பின்பற்றி தான் நம்ம இந்தியாவுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி தான் மற்ற நாட்டுக்காரங்க நிறைய பேர் வந்து நம்மளுடைய வழி வழியா எடுத்து வந்து வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில இருந்து வெவ்வேறு நாட்டுக்கு போனவங்க கூட நம்மளுடைய கலாச்சாரத்தை இன்னும் பின்பற்றுறாங்க. இப்படி பின்பற்றுகின்ற போது இந்திய ஒரு கலாச்சாரம் நல்லபடியா இருந்து குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையும் அனுசரிச்சு போகணும்னா அவங்க ஜாதகத்துல வந்து ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும். அந்த குடும்பஸ்தானத்திலேயே நல்ல கிரகங்கள் இருந்து திருமண வாழ்க்கைன்னு சொல்றது மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஏழாம் வீட்லயும் நல்லா நல்ல கிரகங்கள், ஆண் என்றால் மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் இடமும் பெண் என்றால் கணவர் குறிக்கக்கூடிய ஏழாம் வீட்லயும் நல்ல கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகம் தான் மேனே மேரேஜ் லைஃப்ல நல்ல லைஃப் கொடுக்கும்னு சொல்லலாம் கண்டிப்பா.
ஓகே சார், இன்னைக்கு திருமணம் பொருத்தம் அப்புறம் திருமணங்கள் பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. அடுத்த ஒரு வீடியோல இதே மாதிரி நிறைய தகவலோட பார்க்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி.